ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, பிரகாசம் ஐயா வந்திருக்காரு. வணக்கம் ஐயா.
ஐயா.
நம்ம நிறைய ஞானத்தை பற்றி, குறிப்பாக நீங்கள் வந்ததிலிருந்தே நாடி ஜோதிடத்தினுடைய சூட்சுமத்தையும் நாடி ஜோதிடத்தினுடைய ரகசியங்களையும் நிறைய நம்ம மக்களுக்கு தெரியப்படுத்தணும். நிறைய விழிப்புணர்வு பதிவுகளை நம்ம கொடுத்தோம்.
சரிங்க.
எதிர்ப்புகளும் இருந்தது, வரவேற்பும் இருந்தது. அது சகஜமானது. அது ஒவ்வொருத்தருடைய மனோநிலைக்கு தகுந்தாற் போல் ஒவ்வொருத்தரும் ரியாக்ட் பண்ணுவாங்க.
ஆமாங்க. ம்.
எதிர்ப்புகளையும் நம்ம சமமாக தான் எடுத்துக்கணும், பாராட்டுதல்களையும் நம்ம சமமாக தான் எடுத்துக்கணும்.
ம்.
அந்த வகையில் தான் நம்ம போயிட்டுருக்குறோம்.
ம். ம்.
அதுபோல் நிறைய கமெண்ட்ஸ் நமக்கு வருது இல்லையா? ஒரு 4 கமெண்ட்ஸ் நம்ம எடுத்து அதுக்கு ஒரு பதில் கொடுத்து ஒரு பதிவு போடலாம் அப்படின்னு.
ஆமாங்க. ம்.
ஏன்னா எல்லாமும் ஞானம்.
ஆமாங்க.
ஒருத்தருக்கு ஒரு அறியாமையில் ஒரு கேள்வி வருது அப்படின்னாக்கா அந்த கேள்விக்கு சத்தியமான ஒரு பதிலை நம்ம சொன்னோம்னா அதுவும் ஞானம்தான்.
ஆமாம்
அந்த வகையில் இப்போ ஒரு அன்பர் கேட்ட கேள்விக்கு ஞானத்தின் தன்மையை நம்ம பார்க்கலாம். கேளுங்க, என்ன கேள்வி?
ஐயா, நம்ம ஞானசக்தி டிவியில் தவம் சித்தியாக அந்த வீடியோவை பார்த்துட்டு ஒரு மெயில் ஐடியிலேருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு ஐயா. வணக்கம் ஐயா, வேத ஜோதிடம் உண்மையா? உங்கள் கருத்து என்ன?
நம்ம என்ன கொடுத்துருக்கோம் அதுக்கு பதில்?
உண்மை.
உண்மை அப்படின்னு ஒரே வார்த்தையாக சொல்லிட்டோம்.
ஆமாங்க ஐயா.
வேத ஜோதிடம்,
ஆமாங்க.
வேதத்தின் கண்ணே ஜோதிடம் தான் அப்படின்னு சொல்லிட்டு வேதமே சொல்லுது.
ஆமாங்க ஐயா. ஆ.
அந்த காலத்தில் சித்தர்கள் தன்னுடைய அறிவு நிலை வளர்ச்சியினால் ஆராய்ச்சி நுட்பத்தில் மெய்ப்பொருளின் தன்மை நிலையில் இருந்து தன் எண்ணத்தின் வலிமையால், மனதினுடைய வலிமையால் சூட்சமமாக சில அருள் நிலைகளை கையாண்டு பிறப்பின் ரகசியம், பிறப்பின் தோற்றம், பஞ்சபூத தன்மைகளுடைய நிலை, பிரபஞ்சத்தின் ரகசியம், பிரபஞ்ச தன்மாற்ற சரித்திரம், ஜீவன்கள் எப்படி உருவாகுது, அணுக்கள் எப்படி உருவாகுது, ரசவாத வித்தை, இப்படி பல அற்புத நிகழ்வுகளை கணித்து அவர்கள் கண்டுபிடிச்சு எழுதி ஆராய்ச்சி நுட்பத்தில் வெற்றி கண்டும் சாதிச்சிருக்கிறாங்க. அவர்கள் சாதித்த அந்த நிலைகளை புரிந்து கொள்வதற்கு கூட இப்போ அறிவாளிகள் யாரும் இல்லை.
ஆமாங்க ஐயா.
அந்தளவு தான் உலகமே இருக்குது.
ஆமாங்க ஐயா.
அப்போது பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாகவே சித்தர்கள் விஞ்ஞானிகளாகவும் மெய்ஞானிகளாகவும் இருந்து சாதித்தார்கள். இன்றளவும் நீங்கள் எந்த ஒரு ஜோதிட நுட்ப வழிமுறைக்கு வேணாலும் வாங்க.
ம். ம்.
இப்போ நிறைய வந்துடுச்சு இல்லையா ஜோதிடம்?
ஆமாங்க ஐயா.
என்கேவி சிஸ்டம், நெல்லை வசந்தன் ஐயாவது அற்புதமான வழிமுறை அப்படின்னு அது ஒரு பிரபலமாக நல்லா போயிட்டுருக்கு.
ஆமாங்க. ஆமாம். ஆமாம். ஆமாம்.
ஏஎல்பி அஸ்ட்ராலஜின்னு ஒன்று போயிட்டுருக்கு.
ஆமாம். ஆமாங்க ஐயா.
அப்புறம் உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்களேன், கேபி சிஸ்டம்னு ஒன்று போயிட்டுருக்குது.
ஆமாங்க ஐயா.
அப்புறம்
எனக்கு தெரிஞ்ச அவ்வளோதாங்க.
ஜோதிடர் மணிகண்டன் ஐயான்னு ஒருத்தர், அவர் பிரசன்னா அமைச்சிருந்தார்.
ஏ
இது மாதிரி நிறைய சிஸ்டங்கள் புதுசு புதுசாக புதுசு புதுசாக கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம கூட எஸ்வி சிஸ்டம்னு ஒன்று இன்ட்ரோ பண்ணுறோம்.
ஆமாங்க ஐயா. ஆமாம் ஆமாம்.
அது மக்களுக்கு அது எந்த அளவுக்கு ஒரு அருள் நிலையில் இருந்து அதை எதிர்காலத்தில் நம்ம செயல்படுத்தி தருவோன்ட்டு இன்னும் அன்னையிடமிருந்து உத்தரவு சரியாக வரல.
சரிங்க.
வந்த பிறகு நம்ம அதை செயல்படுத்தி தான் கொடுப்போம்.
ம்.
ஜோதிட அறிவு, ஜோதிடம், ஞானம் அப்படின்றது இல்லாமல் ஒருத்தரால் பலன் சொல்ல முடியுமா அப்படின்னாக்கா அது அருள்வாக்கு சொல்கிறது, குறி சொல்கிறது, மருள் சொல்கிறது, அது மாதிரி தான் இருக்குது.
ஓ
ஆனால் இறையனுடைய அனுபூதி இருந்தால்தான் வாக்கு சித்தி வரும். நீ என்னதான் ஒரு ஜோதிடத்தை படித்திருந்தாலும் சொல்லுகின்ற வாக்கு பலிதமாகிறதுக்கு சித்தர்களுடைய அருளும் இறையனுடைய அனுகிரகாசியும் தேவை, கட்டாயம் தேவை.
ஓ ஆ ம்
வேத ஜோதிடம் உண்மையா அப்படின்னாக்கா உண்மைதான். சித்தர்களும் ரிஷிகளும் ஞானிகளும் யோகிகளும் இதை கண்டறிந்தார்கள். ஜோதிடத்தினுடைய ஆராய்ச்சி நுட்ப நிலையை நம்ம எடுத்து பார்க்கின்ற பொழுது முதல்ல அது தமிழ்லேயே இல்லை, சமஸ்கிருதத்திலிருந்து வந்தது, மாற்று மொழியிலிருந்து வந்தது அப்படின்னு பதிவிட்டுறவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம்
தான் ப்ரொஃபஸர்னு சொல்லிக்கிட்டு நான் தான் யூனிவர்சிட்டியில் ஜோதிடம்ன்ற ஒரு சிலபஸையே உருவாக்கினேன், பல ஜோதிடர்களை நான் தான் உருவாக்குறேன்னு சொல்கிறவங்கெல்லாம் நிறைய பேர் அதை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அது நம்மளுடைய அவர்களை குறை சொல்லுவதோ இல்லை அவர்கள் சொல்லுகின்ற அந்த சத்திய நிலைகளை ஆராய்வதோ அதை பற்றிலாம் நமக்கு கவலை இல்லை.
ம்
நம்மக்கிட்ட ஒரு குறிப்பு இருக்குது, ஜோதிடம் சார்ந்த புத்தகங்கள் தமிழில் இருக்குது, நிறைய விளக்கங்கள் இருக்குது. நிறைய யூனிவர்சிட்டிலேயே இப்போ வந்து astrology, diploma in astrology, bachelor degree, master degree, PhD லெவலில் அஸ்ட்ராலஜி பிரசித்தி பெற்றிருக்கு.
ம்
எல்லா இடத்துலையும் சொல்லிக் கொடுக்கக்கூடியது எது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா வேத ஜோதிடம் தான்.
ம்
அந்த வேத ஜோதிடத்தை சார்ந்து நாடி ஜோதிடத்தின் குறிப்புகள், பிரசன்னம் பார்க்கின்ற முறைகள், இப்படி நவீன கால ஜோதிட முறைகள், மேலை நாட்டு ஜோதிட நுட்பங்கள், இவைகளெல்லாம் கூட ஒப்பிட்டு பார்த்து அதில் ஆராய்ச்சி நுட்பத்தோடு கொடுத்துருக்குறாங்க.
ம்
ஆனால் இது எல்லாத்துக்கும் பேஸ் எது அப்படின்னாக்கா வேத ஜோதிடம் தான்.
ம்
9 கிரகங்கள் இருக்குது, சரியா?
ம் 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 ம்
கிரக காரகத்துவம் இருக்குது, 12 பாவங்கள் இருக்குது, பாவகத்தின் காரகத்துவம் இருக்குது, லக்கணம் இருக்குது, ராசி இருக்குது, இது மாதிரி சொல்கிறாங்க இல்லையா?
ம்
கிழமைகள் இருக்குது, பஞ்ச அங்கங்கள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க இல்லையா?
ம் ம்.
இதனுடைய சூட்சுமத்தன்மை புரியாமல் எந்த சிஸ்டத்துலேயுமே போய் அவன் அடாப்ட் ஆக முடியாது முதல்ல.
ஓ ம் ம்
அது என்கேவி சிஸ்டமாக இருக்கட்டும், ஏஎல்பி சிஸ்டமாக இருக்கட்டும், ஜோதிடமே தெரியலனா கூட வாங்க அப்படின்னாக்கா அதில் அந்த வேத ஜோதிடத்தினுடைய குறைந்தபட்ச ஒரு 10% ஒரு அறிவு நிலையை புகட்டி கொடுத்தால்தான் அந்த ஜோதிடமும் கை கொடுக்கும், சித்திக்கும், அது நமக்கு பலிதமாகும்.
ம் ம் ம்
அதனால் புதிதாக வருகின்ற எந்த ஜோதிட முறைகளாக இருந்தாலும் ராஜநாடின்னு ஒருத்தர் சொல்லிட்டு இருக்கிறாரு. புரியுதா? இதெல்லாம் இவ்வளோ நுட்பங்கள் இருக்குது. அது ஜோதிடத்தை சாராததுன்னு இல்லை, அதில் கிரகங்களினுடைய அமைப்பு, காரகத்துவம், தன்மை எல்லாத்தையும் சொல்லி தான் இருக்குது அதில். அதனால் வேத ஜோதிடத்தை டச் பண்ணாத எந்த ஒரு புதிய முறையும் வராது, முதல்ல செயல்படுத்தவும் முடியாது. அதை சார்ந்து தான் இது வரும். வேதாத்ரி மகரிஷியை வந்து ஒரு நபர் வந்து கேட்குறாரு. என்ன கேட்குறாருன்னா, ஐயா நீங்கள் வேதாத்ரியம் அப்படின்ற கோட்பாட்டை உருவாக்கி நிறைய புக்கு எழுதினுக்கிறீங்க, ஆனால் உங்களுக்கு குருவாக இருந்த பரஞ்சோதி மகானுடைய புத்தகங்கள் பார்த்தீங்கன்னா சொற்பமாக தான் இருக்குது, குறைந்த எண்ணிக்கை தான். நான் கடவுள் ஒரு புக்கு தான் மெயினாக இருக்குது. அப்புறம் இன்னும் பூதாகாசம் அப்படின்னு இருக்குது. இன்னும் நிறைய ஒரு சில புத்தகங்கள்லாம் இருந்தாலும் கூட ஒரே புத்தகம் மெய்யான சத்திய ரகசியத்தை சொல்லக்கூடிய நான் கடவுள், ஐ காடு. நீங்கள் இவ்வளோ புக்கு எழுதியிருக்கிறீங்களே, என்ன அப்போ மாறுபாடு ரெண்டுத்துக்கும் அப்படின்னோடனே, ஐ காடு நான் கடவுள்ன்றது பகவத்கீதை, நான் எழுதின புக்கெல்லாம் அந்த பகவத்கீதையினுடைய சாரம் அம்சம் அப்படின்னு அவர் சொல்கிறார். அதுபோல தான் இப்போ என்னதான் ஜோதிட வழிமுறைகள் வந்தாலும் வேத ஜோதிடத்தை சார்ந்து அதனுடைய துணை இல்லாமல் அது இயங்கவே முடியாது. டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி எடுத்துங்க, ராசி நட்சத்திரம்லாம் என்ன இவங்களா கண்டுபிடிச்சாங்க, இவங்களா உருவாக்குனாங்க. மூல நூல்களில் வந்து ஃபார்முலாஸ் இல்லை, இது இல்லை, அது இல்லை அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் கூட வேத ஜோதிடத்தின் ஏதோ ஒரு சூட்சுமத்தன்மையை புரிந்து அந்த அமைப்பு நிலையை இவர்கள் கருத்தில் புரிந்து கொண்ட இவர்களுக்கு வழிகாட்டி சித்தர்களாக இருக்கக்கூடிய இவர்களுக்கு அனுகிரக ஆசீர்வாதங்களை வழங்கக்கூடிய தெய்வத்தின் அனுகிரகம் இருப்பதினால் மட்டுமே அந்த புதிய ஜோதிட முறையில் கூட அவர்கள் பிரசித்தி பெற முடிகிறது. இதுதான் சத்தியம். அப்போ இப்போ வர ஜோதிட முறைகள் எல்லாம் பொய்யா அப்படின்னாக்க பொய் இல்லை, அது சத்தியம்தான். வெளுத்து கட்டுறாங்கல்ல. பண்டிட் விஜய் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னாக்கா செல் நம்பர் கொடுத்தாவே என்ன பண்ணிடுறாரு, அவனுடைய குணாதிசயம், அவன் வீட்டில் நடந்த குறிப்பு, திருமணம் எப்போ ஆகும், என்னென்ன பிரச்சனைகள் நடந்திருக்கும், எந்த பேங்க் அக்கௌண்ட்டில் அவன் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டாக கரண்ட்டு அக்கௌண்ட் வச்சுன்னு இருக்கிறாங்களா, எந்த பேங்க்கில் வச்சுன்னு இருக்கிறாங்கன்னு முதல் கொண்டு சொல்லிடுறாங்க. இப்படிலாம் வழிமுறைகள் புதிய விஜே சிஸ்டம்னு ஒன்று இருக்குது, விசித்திர ஜோதிடம்னு ஒன்று இருக்குது. எல்லாமே ஆனால் அந்த வேத ஜோதிடத்தை ஒட்டித்தான் இருக்கும். அதனுடைய துணை இல்லாமல் தனித்து அது செயல்பட முடியாது. ஒரு 25% அதனுடைய சூட்சுமத்தை முதல்ல வேத ஜோதிடத்தினுடைய தன்மையை உணர்ந்தவர்களுக்குத்தான் இதை பயன்படுத்துகின்ற கையாளுகின்ற நுட்பம் கிடைக்கும். அதனால் வேத ஜோதிடம் உண்மையா அப்படின்னாக்கா உண்மை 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 அப்படின்னு நம்ம தெளிவுபட புரிஞ்சுக்கலாம். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.